ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆரம்பமே அமர்க்கலமாக இருக்குது. ஏன்னா பச்சை மாங்காய் பச்சை மாங்காயும் உப்பு மிளகா பொடியும் போட்டு எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா தங்கச்சி வீட்டுக்கு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம வீட்லேயே இருந்தாங்க அண்ணன் பசங்க ரெண்டு பேரும், அப்புறம் அம்மா இங்கே தான் இருந்தாங்க. எல்லோரும் அவர் வர முடியாது அப்படிங்கிறதுனால அவரை வர சொல்லியிருந்தோம் தங்கச்சி வீட்டுக்காரரை. அவரும் அவங்களா வரேன்னாங்க ஃபஸ்ட்டு. அப்புறம் வந்துட்டு ஹோட்டல் போகலான்னு நினச்சோம். அப்புறம் அதுவும் போச்சு. அப்புறம் என்னாச்சு, அவங்க வரலைன்ட்டாங்க. சரி பிளா பிளான் கேன்சல் ஆகிட்டுருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவரை சர்ப்ரைஸாக மத்தியானத்துக்கு மேலே அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிட்டோம். எக் பிரியாணி வேணும்னு கிருத்திக் கேட்டதுக்கு சௌந்தரி செஞ்சுட்டாளுங்க, சூப்பராக இருந்துச்சு.
க்ளீன் பண்ணி வச்சிருக்காங்க.
ஏய் கம்முன்னு இருங்க, கம்முன்னு இருங்க.
அப்பா அப்பா நிமிஷம் இருப்பா.
நேராக வச்ச தெரியாம தான் அப்படி வச்சுருக்காங்க.
பிஸ்கட் தூவிட்டு இருக்காங்க. ஃபிஃப்டி ஃபிஃப்டி பிஸ்கட் அவங்க குழந்தை சாப்பிட்டுருக்காங்க பிடிக்கி.
ஏதோ நட்ஸ் ஆட்டக்குதா.
ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் வாசு கரெக்டாக சொல்கிறாங்க.
ஃபிஃப்டி ஃபிஃப்டி சும்மா சொன்னதா ஏன்டா?
அவங்க வரலன்னு வாட்ஸ்அப் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா அது தெரியாமல் அவர்கிட்ட சொன்னதுக்கு சரி போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மத்தியானமே கிளம்பி போயிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. நாங்கள் கிளம்பி போய் பாதி தூரத்துக்கு அப்புறம் சொல்கிறேன் நான் வரேன்னு சொல்லியிருந்தேன்ல அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணால் எப்படி தெரியும்? இவங்க ரெண்டு பேரும் எப்பவுமே இப்படி தான் விளையாண்டுருப்பாங்க. ரெண்டு பேரும் சண்டையே போட்டுப்பாங்க சாமி. அப்புறம் என்னங்க, போனோம். போகும்போதே சாம்பார் ரசம், நான் அதை சாப்பிடவே இல்லை. நான் என்ன பண்ணேன் அப்படின்னா காலையில் வச்ச தக்காளி வணக்கியிருந்தாங்க, அதோடையும் இட்லியும் நாங்கள் நாலு பேர் சாப்பிட்டோம். மறுபடியும் எக் பிரியாணி சாப்பிட்டாங்க எல்லாருமே. எக் பிரியாணி சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் பருப்பு ரசம், அவ்வளோதாங்க.
ரெட் கலர் ட்ரெஸ் தான் சௌந்தரியத்தை.
ஏய் சாப்பிட்றா, என்னமோ நூறு கிலோ திங்கிறவன ஆட்டம்.
அப்புறம் என்னங்க, சாப்பிட்டோம். சாப்பிட்டு கொஞ்ச நேரத்துலேயே கேக் வந்துருச்சு. கேக் சூப்பராக இருந்துச்சு. மேல் லேயர் மட்டும் அடடடடா அல் அடிப்பொலியாக இருந்துச்சு. நாங்கள் எல்லாருமே கூட்டாக கை வச்சோம்னா அந்த இடத்துல சோழி சுத்தமாயிருது, மறுபடியும் யாருக்குமே இருக்காது. எப்பவுமே அப்படி தான், எந்த கேக்காக இருந்தாலும் நாங்கள் எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சா அங்கே ஒன்றும் இருக்காது. தம்பிக்கு மட்டை மத்தியானத்துலேயே கேக் வெட்ட ஆரம்பிச்சாச்சு. Birthday to you, happy birthday to you, happy birthday dear Krithik Surya, happy birthday to you, may God bless you dear. என்னடா தம்பி இது?
இல்ல அவனுக்கெல்லாம் கொஞ்சம் காமிச்சிட்டு வாங்கிட்டு போயிட்டு இருக்கான்.
ஊட்டி மச்சி ஊட்டி விடு, அப்புறம் நீ சாப்பிடலாம். இல்ல ஊட்டி விடு.
ஆ வாங்க தம்பி.
சரி, ஞாபகம் வச்சுக்க.
குழந்தை இருக்கிறது. எனக்கு
இது போய் அந்த சைடு போறேன்.
நீ அதான் சட்டத்தை எடுத்து வெட்டி
இது எப்படிமா வெட்டுறது?
ரொம்ப டென்ஷன் ஆகுதுடா.
சாக்லேட் இல்ல.
வாங்கிக்கிறதாட்டுக்குது.
நாலா
பண்ணிருக்காங்களா லேபிள்?
இல்ல இல்ல, அது வாங்குறது.
கிருத்திகே.
எப்படி இருக்கு தம்பி கேக்கு? தம்பி ஹாப்பி சி
பர்த்டே பாய்.
கேக் எப்படி இருக்குது?
ஏய் அப்பா கூப்பிட்டியாடா? அப்பா கூப்பிட்டியா?
நீங்க ரெண்டு பேரும் கம்முனு இங்கே இருந்துக்கடா, சரியா? நான் வந்து காரை வாத்து கொடுத்துட்றேன்.
எதுக்கு ரெண்டு கோல்? எதுக்கு ஒரு கோல் தான் அடிச்சேன், அதுக்கு ஒரு கோல்.
அஸ்வின் அதை எடுத்துக்கோ.
நீ தான் ஒரு கோல். நானே ஹாப்பி.
ஏன் அது என்னன்னு பாரு, கேக்கான்னு பாரு. தர்மாக்கோல இருக்கு போகுது.
ஆமா, தர்மாகோல் இல்ல.
சாப்பிடு. சப்பி அப்புறம் கடிச்ச அப்படின்னா கொ- கொட்டி போடுவேன். அப்படியே சாப்பிடு.
அப்படின்னு என்ன?
இந்தா, ஆ கம்மி.
ஒயிட் சாக்லேட்.
அங்கே வர ஒரு ஆளு. என்னை பொறுத்த வரைக்கும் கேக் வந்து அமேசிங் தான் சொல்லணும். மேலே மட்டும்தான் நான் சாப்பிட்டேன், கீழே நான் சாப்பிட்டு பார்க்கலைங்க. நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. நல்லா இருந்துச்சுன்னு சொல்லக்கூடாது, சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதை நான் சொல்லிடுறேன் ஸ்பெசிஃபிக்காக. கேக் பார்க்கறக்கு அந்த சாக்லேட்டு பத்தாத மாதிரி இருந்துச்சுங்க. பன்னுமே ரொம்ப கம்மியாக இருந்துச்சு இருந்துச்சு அப்படின்னு தோணுச்சு. டேஸ்ட் வைஸ் வந்து சூப்பர் தான். தம்பி ஏன்னா கை இந்த மாதிரி ஆடுது என்னன்னு தெரில, விளையாண்டுருக்கான் அவன். கத்தியில் வெட்ட முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டீல் கத்தி எடுத்து வெட்டியாச்சு. பெரிய தம்பிக்கு மேல் லேயர் கிடைக்கவே இல்லைங்க, அதனால் அவருக்கு கொஞ்சம் கஷ்டம். இது இவர் தான் அம்மாவோட அண்ணங்க, ஃபஸ்ட்டு அண்ணன் இவர் தான். ஏழு பேர்த்தில் இவர் தான் ஃபஸ்ட்டு. அவரும் அந்த அன்னைக்கு வந்திருந்தாருங்க. அவர் வெளியே போகணும், அதாவது இவர் அவங்க அப்பா வெளியே போகணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அந்நேரத்தில் கேக் வெட்டி சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா கிளம்பியாச்சு. அதில் அந்த நடக்கலை போட்டிருந்தாங்க, சூப்பராக இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு, ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவ்வளோ அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இப்போ எனக்கு வாயில் ஜொல்லு ஊறுது, அந்த அளவுக்கு டெம்டாக இருக்குது. ஓட்டி நிறுத்திட்டேன். அப்பாடா, ஓட்டி பழகடி, நான் பஸ் ஏறி வந்துட்டு உங்க கூட போயிடலாம்.
எந்த கார் ஓட்டுறா?
நம்ம கார் தான்.
நீ எப்படி அங்கிருந்து எடுத்து வந்துட்டாளா?
ஆமா.
ஐயால.
அவ யாரு?
நான் நல்லா புள்ள சாப்பிட்டு
விட. தெரியுதா?
ஆமாங்க.
தெரியுதா?
இல்லை, பில்டிங். ஆமாங்க, தெரியுமா சார்? இங்கே பில்டிங்.
பில்டிங் எப்படி தெரியுதா?
ஆமாம்.
இப்போ நாங்கள் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆட்டுக்குட்டிக்கு என்னென்ன போட போகிறோம் அப்படின்னு எடுக்கலாம்.
ஏற்றிக்கிட்டோம்.
அதை தூக்கிட்டு வரணுமா? இப்படிலாம் வேலை சொல்லக்கூடாது. என்கிட்ட வேலை வாங்குனீங்கன்னா பருத்தி கொட்டை.
மூணு கிலோங்க.
ஆ
பருத்தி கொட்டை மூணு கிலோ.
ஓ, டப்பாவில் ஒரு டப்பா போட்டாவே மூணு டப்பா மூணு கிலோ ஆயிருதா?
அப்படியே இல்லைங்க, ஒரு போட்டு அங்கே போய் வைக்கணும்.
எத்தனை கிலோ போட்டுருக்கீங்க? எத்தனை டப்பா போட்டுருக்கீங்க? ஆளுக்கு தெரியும் கேட்குறீங்களா?
ம் ஒரு டப்பா கால் கிலோ வருதுங்க.
லட்சா, லட்சா.
உங்களுக்கு இதில் ஒரு அளவு தெரியும்.
எத்தனை போட்டுதுன்னே தெரியலீங்க. இதே வீடியோ எடுக்கிற லட்சம்.
ம் எவ்வளோ இருக்குதுங்க? ஒரு கா ஒரு கால் கிலோ.
ரெண்டே முக்கால்.
ஒரு நிதானம் தாங்க,
ஆ
ஒரு நிதானத்தை பார்க்குறதாங்க.
ம்
இவ்வளோ பண்ணுமா?
ஆமாம் தங்கம்,
நான் ஏறுங்க. ஆட்டு கச்சிட்டுப்பா.
ஆமாம் தங்கம். ம் இப்போ பாருங்க, கரெக்டாக இருக்கு பாருங்க.
அடாடாடாடா, அக்கிரூட்டாக இருக்குதுங்கோ. கரெக்டு, செம்ம கலக்குறீங்க.
ம் இப்போ பாருங்க, கரெக்டாக இருக்கு பாருங்க.
எவ்வளோ அது?
இது கடல் புண்ணாக்கு வருவாங்க.
எனக்கு வீடியோவே எடுக்க தெரியுமா நீங்கள்? ஆ போடுங்க.
அது தொடாதீங்க, தொட்டைங்க எப்படி போயிரு.
ஓ அப்படியா, சரி சரி.
இப்போ பாருங்க, நாளெல்லாம் கரெக்டாக இருக்கு பாருங்க.
ஆமாங்கோ. என்னங்க கொஞ்சம் போட்டீங்க அதுக்குள்ளே ஒரு கிலோ வந்துருச்சா?
என்றைக்குமே பொறி வெயிட் போகிற மாதிரி அதுங்க. இது கரெக்டாக வரும் பாருங்க, அஞ்சு கிலோ.
இது என்ன?
இது பேரட்டுங்க, அந்த கோத்ரேஜ் குச்சி புண்ணாக்கு.
கொ
ம் அடுத்தது உளுந்து குருணை
சூப்பர். உளுந்தங்குருணை. இப்போ என்ன போட்டிருக்குன்னா பருத்தி கொட்டை,
இப்போதான் பர்ஃபெக்ட்.
இருக்குல்ல,
அப்புறம் கடலை புண்ணாக்கு. கடலை புண்ணாக்கு இதே குட்டி குட்டியாக இருக்குது நல்லா.
அரைச்சி கொண்டாந்துடுறேன்.
ம்
இது ஊற வச்சுக்கிறோங்கண்ணா. இது உளுந்து உருணைங்க, இது உருளை
ம் அடாடாடாடாடா. ஆ
எழுநூறு கிராம் தான் இருக்குதுங்க.
ம்
இன்னொரு முந்நூறு கிராம் இருக்கும்.
ஏழ்நூறு கிராம் லட்சத்துப்பா, அறுநூறு, ஒரு நூறு எக்ஸ்ட்ரா இருந்தது.
அப்படிங்களா தங்கா?
ம் கத்தி எட்டு வருஷம்.
கத்தி எடுத்துவாங்க. லைட்டாக மண்ணு கலந்து வர மாட்டேங்குதுங்க நீ.
ம் ம்
ம்
ம் ம்
இது ஆச்சுங்களா, ஆறு கிலோ ஆச்சுங்களா? இதில் வந்து மினரல் மிக்சர் வந்து ஒரு நூற்றம்பது கிராம், பத்து கிலோவுக்கு நூறு கிராமுங்க.
ம்
உங்களுக்கு இப்போ பாஞ்சு கிலோ ஒரு நேரத்துக்கு பாஞ்சு கிலோ போடுது. அப்போ நூற்றம்பது கிராம் போடணும். நூற்றம்பது கிராம்.
தண்ணி லோடு கலக்குவீங்களா?
இல்லை, அது ஊற வச்சுக்கணும். அந்த தண்ணியில் அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிறது.
என்ன ஊற வச்சுருக்காங்க அப்படின்னா
எல்லாம் வந்து அரைச்சி வருதுன்னா இது நாம வந்து சொந்தமாக மிக்ஸ் பண்ணுறோம், ஒரிஜினலாக இருக்குங்க.
மக்காச்சோளம் மூணு கிலோ.
அரிசி
அரிசி கோழிக்காங்க, அரிசி கோழிக்கா
அவங்க என்னங்க இல்லை, அரிசி அதுக்கு ஆட் பண்ணி தரணும்.
இதுவும் ஊற வச்சுருக்காங்க.
மக்காச்சோளம் அஞ்சு கிலோ போட்டிருக்குங்க.
சரி, இது என்ன மேலெல்லாம் ஊறவே இல்லை,
அது அவ்வளோதான் ஊறி கீழே போயிடுச்சுங்க. அதுக்கு மேலே தண்ணி வந்துடுதுங்க.
ஊறி மேலே வந்துடுது, கீழே போகல.
இது எத்தனை கிலோ போட்டீங்க?
மக்காச்சோளம் அஞ்சு கிலோங்க.
ஆஹா, ஊறுனதுக்கப்புறம் அஞ்சு கிலோவா? ஊறுறதுக்கு முன்னாடியா?
ஏன் ஊருக்கு போய் கணக்கு வைக்கக்கூடாது.
இது கோழிக்கா?
இதுங்க ஆடு குடிக்கும்.
இது மாட்டுக்குட்டிக்கா?
ஆமாங்க
இது இத்தனையும் தூக்கிட்டு போகணுமா?
ஆமாங்க.
எப்படி தூக்கிட்டு போவீங்க?
நீங்கள் இருக்கிறீங்களா? வந்துக்குங்க. ஏன் குப்பை இருக்கு இந்த வாங்க. இது சைடு காற்று வருது, அது ஆப்போசிட்னால மூஞ்சி அடிக்காது.
ஓ
இதில் அஞ்சு கிலோ போடுறோங்க.
அப்பா பாப்பா உங்கள் ஆளுன்னு நினச்சேன் பாப்பா.
சரிங்களா?
ம்,
இதில் ஒரு கிலோ அரிசி, மூணு கிலோ ம மக்காச்சோள கோதுமை.
மக்காச்சோளம் அஞ்சு கிலோ, ஒரு கிலோ அரிசி. இது எப்படிங்க மாப்பிள்ள தூக்கிட்டு போகிறது?
ம்
எப்படி தூக்கிட்டு போகிறது? கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துட்டு போய்க்கிறதா?
அது அது இருக்கு. இது போட்டோங்களா? மிக்சிங் வழக்குங்க.
அங்கேருந்து இங்கே இருக்க கலக்கணும், அப்புறம் இங்கேருந்து இப்படி இருக்க கலக்கணும்.
ம் ஆமாங்க.
இதெல்லாம் என்ன கொடுமைன்னு பாத்துக்கங்க. நம்மலாம் இருந்தா ஊமை போட்டாட்டம் வாய டப்புன்னு வச்சு மூடிக்கிறதே. இப்போ வாங்க நீ வீடியோ எடுக்கலாம், நான் தீவனம் போடுறது கலக்கிறது தெற்கு தெற்கு ஒருக்கா கலக்கணும், வடக்கு ஒருக்கா கலக்கணும்னு என்னென்ன டீட்டெயிலு கேட்டா நம்மளே சொல்லுவாங்க.
கோப்பை எடுங்க. எட்டு கோப்பைங்க ஒரு இதுக்கு. இது இருபது குட்டிக்கு எட்டு.
ஒரு ஒரு ட்ரம்முக்கு எட்டு கோப்பையா?
ஆமாங்க. ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு
எத்தனை ட்ரம் இருக்குதுங்க மாப்பிள்ள?
ஏழு. என்னங்க?
எத்தனை ட்ரம் இருக்குது?
ரெ ரெண்டு இருக்குதுங்க.
ஓ, இது மீதி இன்னொன்று கொட்டி கொட்டிக்கல.
ஆமாங்க.
ஏ ஐயோ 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 பசிக்குது பசிக்குது பசிக்குதுங்கிறாங்க.
ஐயோ சொல்லாது, அம்மா அம்மானு கூப்பிடுங்க. ஐயோ
அம்மா அம்மாங்குதாம்மா. ஐயோ ஐயோன்னு சொல்லக்கூடாதாம்மா. பாருங்க எப்படி கத்திட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு. ம், ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் பல்ல பார்க்குறேன். ஐயோ.
போகிற கிட்ட போயிடாது, மூச்சு துடிக்கிட்டு இருக்கு. இந்த இந்த மாதிரி சுத்தமாக திறந்துருவாங்க.
ஆ சரிங்க.
க்ளீனாக தொடச்சிட்டு கொட்டி
ம் எடுத்து எடுத்து
தள்ளி விட வேண்டியது இல்லையா?
வாங்கடா வாங்கடா.
வாங்கடா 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 வாங்கடா. இதுக்கேடா மண்டை கொம்பு இப்படி இருக்குதுன்னு வேறு.
ஏய் இது நல்லா இருக்கு. பா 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 பா.
கொம்பு ஒரே ஒரு பையனுக்கு மட்டும்தான் இது. அங்கே ஒரு பையனுக்கு நல்லா இருக்குது, இன்னொரு பையன் நல்லா இருந்தது. இந்த இங்கே ஒரு பையனுக்கு நல்லா இருக்குது. டேய் டேய் ஆம்பளை பசங்களா, கையை கடிச்சு போட போகுது சாமி.
மா இங்க பாரு. பா வாங்கவே மாட்டேங்குது.
பா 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 வரமா நீ. இதே வருது வருது. இன்னும் கொஞ்சம் கீழே காமிய கையை.
பா
அட வாங்க, பிள்ளைய ஹாஸ்பிட்டல் கொடுக்குது. கீழே கீழே கொடு. அது மனுஷங்களை பார்த்தாவே பயந்துக்குது.
ஓடு. உங்க
இங்க வருது வா.
அது சும்மாதான் வருது. நான் பிடிக்கவே இல்லை இந்த ஆளு.
கையில் கொடுத்து அது வாங்கமானேன்றுச்சு. எனக்கு பிடிக்கவே இல்லை. இந்த ஆடுகளையும் தூக்கி வீசிட்டு வந்தாச்சு பாப்பா. எல்லாருமே ரெடியாக நிற்கிறாங்கோ. பசிக்குது பசிக்குது. இன்னொரு நாளாக எடுக்க போயிட்டாங்க.
சும்மா அது முட்டு மாமா.
முட்டுமா?
கோவப்படுத்தினா
ம் இந்த அது ஒரு டிஃப்ரெண்ட். அங்கே நிற்கிறது ஒரு டிஃப்ரெண்ட் கலர். டே ஊளையாடு ஊளையாடு, இதுக்கு பேரே ஊளையாடு.
எது
இதுக்கு பேர் ஊழமுக்கு சளிவரு.
எதுக்கு
இதுக்கெல்லாம் தான். அச்சுச்சோ, இதுக்கு தான் ஒரு கொம்பு பிஞ்சு போச்சா? இந்த அதுக்கு தான் பிஞ்சு போச்சு.
எப்படி?
இடிச்சுக்கிச்சாமா? சிக்குடு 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 சிக்கு. என்னடா பார்க்குறீங்களா?
ஒரே இதுல போட்டா
அடிச்சுக்க மலாடா எத்தனையும். அட ஏறு நின்று சித்தப்பா வந்துடுவார்.
அட உங்களோட அடிச்சு அங்க பாரு, அது எப்படி சண்டைக்கு
இது எப்படி போட்டு கட்டியிருக்காங்கன்னு தெரில.
ஏய் செமையா இருக்கு இந்த ஆடு.
வருது.
எதுடா
நான் அதோட கொம்பை பிடிக்கிறேன்.
ரெடியாக நிற்கிது ஒன்று மேலே ஒன்று. அங்கே வார அந்த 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 கடாய் பாரு என்ன போடு போடுதுன்னு. அத அத அடிச்சு வைக்குதுடி.
நான் அப்படியே கொடுத்தேன் வாங்கலாம்ல.
அதே குடி அடிச்சுக்குது. வேறு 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 என்ன அடி அடிக்குதுன்னு வேறு. டேய் எதுக்குடா அடிக்கிற அந்த பையனை? கையை கீது கடிச்சு போட போகுது சாமி. தின்னதான் அது ஒன்றுமே திங்க மாட்டேங்குது.
அப்புறம் எப்படி இங்க வந்து சாப்பிடும்?
அது என்னவோ சித்தப்பா தான் சொல்கிறது. வரிசையாக நிற்கிறாங்க.
டெய்லி
போடுவீங்களா?
காலையில சாயந்தரம் ரெண்டு நேரம் தாங்க.
காலையிலே சாயந்தரம். ஆ
ஆமாங்க. மதியம் வந்து தோட்டத்தை மேய்ச்சிடும். புரியுது.
வந்துக்கிட்டாங்க வந்துக்கிட்டாங்க, ரெடி ஆகி வர போகிறாங்க. வா வான்னு கூப்பிட்டுட்டு இப்போ உள்ளே நிற்காத வெளியே நிற்காதீன்னா நான் எப்படி வீடியோ எடுப்பேன், எப்படி நான் வீடியோ போடுவேன்?
இல்லை இல்லைங்க, இந்த இதையும் கொண்டு போங்க.
ஆ கொண்டு போவேன் கொண்டு போவேன், நான் வீடியோவே போட மாட்டேன். எனக்கு அப்படிப்பட்ட வீடியோவே வேண்டாம் வேண்டாம்.
அப்புறம் எதுக்கு மாமா எடுத்துருக்கிறீங்க?
நான் டெலிட் பண்ணி போகிறேன். நான் என்ன பண்ணுறேன்?